இப்போ உங்களுக்கு சாப்பிட காலை உணவுல உங்களுக்கு பிடிச்சது எது சார்? எந்த டிஃபன் கான் இந்த இன்னைக்கு இது இருக்குமா அப்படின்னு எதுக்காக வெயிட் பண்ணுவீங்க சார்?
சேமியாவுக்கு.
சேமியா. சேமியாக்கு இப்படி ஒரு ஃபேன் இருக்கும் நீங்க யாராவது நினைச்சு பாத்தீங்களா? சேமியா உப்புமா வந்து ஒரு ஸ்டார் பிரேக்ஃபாஸ்ட் ஐட்டமா இவங்களுடைய இதுலயே. கரெக்டா மேடம்? கரெக்டா? சேமியா சேமியா இங்க யாருக்கெல்லாம் பிடிக்கும்? கை தொடுங்க. ஐயோ, என்னையா உன் சேமியாவை பார்த்தா நானே வாங்கி சாப்பிடலாம் போல இருக்கேன். ஆ, ஓகே, நீங்க சொல்லுங்க, வேற என்ன சொல்லணும் உங்களுக்கு?
என் அப்பா அம்மா ரெண்டு பேருமே 5 மணிக்கே எழுந்திரிச்சு செங்கல் சூளைக்கு வேலைக்கு போயிடுவாங்க. அதனால எங்கள் அம்மாவால் எனக்கு காலை உணவு சமைக்க முடியாது. அதனால என்னால் இப்போ பாடங்களெல்லாம் கவனிக்கவே முடியாது. எங்களுக்கெல்லாம் மயக்க நிலையில் எங்கள் பாடங்களெல்லாம் கவனிக்க முடியாது. ஆனால் இப்போலாம் அப்படி இல்லை. இப்போ முதலமைச்சர் ஐயா வந்து காலை உணவு திட்டத்தை கொடுத்ததுனால நாங்கள் தினமும் காலை உணவு சாப்பிட்றோம். உடல் ஆரோக்கியமாகவும் இருக்குது. நாங்கள் நல்லா படிக்கிறோம்.
கடலூர் மாவட்டம் ஆதிவராக நத்தம் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் காலை உணவாக வழங்கப்பட்ட சேமியாவில் பல்லி இறந்து கிடந்ததாக தெரிவிக்கப்பட்டதால் 17 மாணாக்கர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். மாணவரின் தட்டில் கிடந்த பல்லியை சமையலர் தூக்கி வெளியே வீசியதோடு உரிய சிகிச்சை அளிக்க நடவடிக்கை எடுக்கவில்லை என கூறப்படுகிறது. இந்த தகவல் தெரிந்து பெற்றோர் பள்ளிக்கு வந்து